அன்னூர்ல பூஜை பொருட்கள், சுவாமி வஸ்திரங்கள், நாட்டு மருந்து, மூலிகை பொடிகள், பேப்பர் ரோல், டம்ளர், பாக்குத்தட்டு அப்படின்னு A to Z பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கிற ஷாப் தாங்க இன்னைக்கு நாம விசிட் பண்ணியிருக்கோம்.
வணக்கம், என் பேர் செந்தாமரை செல்விங்க. அன்னூர் சுற்று வட்டார பக்தகோடி பெருமக்களுக்கு அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம கடை இங்கே அன்னூர் அவினாசி ரோட்ல வெங்கடேஸ்வரா பூஜா ஸ்டோர்னு லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கடையில் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் தீபம், திரி, எண்ணெய், இந்த மாதிரி ஊதுபத்தி, கற்பூரம், பூஜா அபிஷேக திரவியங்கள், சுவாமி வஸ்திரங்கள், மாலை, ருத்ராட்சம், மஞ்சள் குங்குமம், விபூதி ஆகிய எல்லா பொருட்களும், டாலர், மாலை, குங்குமம் எல்லாமே தரமாகவும் நல்ல விலையோடையும் உரிய விலைக்கு நல்ல பொருட்களாக கிடைக்கும். அதனால எல்லாரும் எப்போ வேணாலும் காலையில் 8 மணிலிருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கடை திறந்துருக்குங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்குங்க. நாங்கள் வந்து ஒரு பூஜா கைங்கரியமாக இதை செயல்படுத்துகிறோம். தரமான பொருட்கள் கிடைக்குங்க. இங்கே ஃபெஸ்டிவல் வரக்கூடிய நம்ம விநாயகர் சதுர்த்தி அபிஷேக பொருட்கள் எல்லாம் ஒரே காம்போவாக நாங்கள் வந்து மக்களுடைய ஒரு நலனுக்காக சீக்கிரமாக வேலையை முடியறதுக்காக ஒரே இடத்துல எல்லா பொருட்களும் இருக்குதுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான 20 பொருட்கள் அடங்கிய ஒரு காம்போ பேக்கு 325 ரூபாய் விலைங்க. கோவில் திருவிழாக்கள்ல பாராட்டு விழாவுக்கு போற்றக்கூடிய சால்வை, அப்புறம் சுவாமி வஸ்திரங்கள் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வஸ்திரங்கள், சின்ன சின்ன சுவாமி பாவாடைகள், 3 மீட்டர் சுவாமி சேலைகள், அப்புறம் 6 மீட்டர் சுவாமி அலங்கார புடவைகள், 3 அடி சிலை, 2 அடி 2.5 அடி சிலை, இந்த மாதிரி அனைத்து விதமான அளவுக்கேற்ப கிடைக்கிறது.
நம்ம வெங்கடேஸ்வரா பூஜா ஸ்டோர் பூஜை சாமான கடையில் இந்த 27 ஹோம திரவியங்கள் இருக்குங்க. கணபதி ஹோமம், கிரக பிரவேசம், கோவில் கும்பாபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது. அதுபடி அதுக்கப்புறம் இந்த சமித்து குச்சி, நல்லா திடமான கெட்டி குச்சி, கணபதி ஹோமம், கிரக பிரவேச கும்பாபிஷேகத்துக்கு. இந்த பூர்ணாதி மிக்ஸு இது நல்லா தரமாகவும் இருக்குங்க. எல்லாமே இதில் எல்லாம் 108 மூலிகையும் கலந்தது பூர்ணாதி மிக்ஸு, இது நல்லா இருக்குங்க. வந்து பஞ்சகவிய விளக்குங்க. இந்த விளக்குலேயே செட்டாக திரி, தீப்பெட்டி இதெல்லாம் வந்துடும். பஞ்சகவிய விளக்கு வீட்டை ஏற்றும் போது ஒரு கணபதி ஹோமத்துக்கு பண்ணதுக்கு உண்டான பலன் இதில் கிடைக்கும். இந்த நாட்டு மாட்டு சாணத்தினால செஞ்சதுங்க. ஒரு கணபதி ஹோமம் பண்ணக்கூடிய எஃபெக்ட் வீட்டில் இருக்குது. இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றும் போது.
அப்புறம் என்னங்க, இவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க, மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான அன்னூர் அப்டேட்ஸ்க்கு we love you Annur பேஜை ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க. Thank you.